வணக்கம், வாழ்க வளமுடன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரோஸ் மில்க்னால் ரொம்ப பிடிக்கும். இப்போ ரோஸ் மில்க் கடைகள் பல இடங்களில் தோன்றி இருக்குது. தனியாக வெறும் ரோஸ் மில்க் மட்டும் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எங்களோட காரைக்காலில் அழகப்பா ஐஸ் ஃபேக்ட்ரின்னு ஒன்று இருந்தது. அந்த காலத்தில் ரோஸ் மில்க் கொடுப்பாங்க, அப்படி இருக்கும். அந்த மாதிரி நல்ல ரோஸ் மில்க் கொடுத்தேன் நான். இப்போ ரோஸ் மில்க் எங்கள் பாண்டிச்சேரியில் பாலாஜி தேட்டர் தாண்டோன்னு கூட்டமாக நின்று ஒரு கடையில் ரோஸ் மில்க் குடிப்பாங்க. நான் அங்கே குடிக்கிறதில்ல. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை, ரொம்ப ஃபேமஸ் ஆகாமல் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் நான் ரோஸ் மில்க் குடிக்கிற பழக்கம் உண்டு. அந்த ரோஸ் மில்கில் ஏன்னா அந்த கடைக்காரர் பாதாம் பிசின் போட்டு கொடுப்பார். நிறைய பேர் அங்கே வந்து நிற்கும் போது ஒரு டீ கடையில் போய் நின்னிங்கன்னா அந்த மாஸ்டர் சார் ஒரு டீன்னு சொல்லும் போது சர்க்கரை போடாதீங்கம்பாங்க, இல்லை கம்மியாக சர்க்கரை போடுங்க, அரை சர்க்கரைம்பாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து ரோஸ் மில்க் கேட்கும் போதே பாதாம் பிசின் போடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு விஷத்தை போடுற மாதிரி அதை போடாதீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது எனக்கு டபுளாக போடுங்கன்னு கேட்பேன். ஸோ இந்த பாதாம் பிசினை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம வர ஜென்ரேஷனுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால இந்த பதிவு. பாதாம் பிசினில் உள்ள சத்துக்கள் என்னான்னு பார்ப்போம். பாதாம் மரத்திலிருந்து வடியும் பிசினிலிருந்து இந்த பாதாம் பிசின் தயாரிக்கப்படுகிறது. பாதாம் பிசினை பயன்படுத்தி ஆயுர்வேதத்தில் நிறைய விஷயங்களை செய்து வருகிறார்கள். இந்த பாதாம் பிசினில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உண்டு. பாதாம் மரத்திலிருந்து வடியும் பிசினை உலர்த்தி அது தயாரிக்கப்படுகிறது. இது பார்ப்பதற்கு பழுப்பு மற்றும் மஞ்சள் கலந்த நிறத்தில் இருக்கும். இந்த பாதாம் பிசினில் புரோட்டீன் சத்து காணப்படுகிறது. இதனால் இது ஆண்களின் ஆண்மையை அதிகரிக்கும். ஒல்லியாக இருப்பவர்களின் உடல் எடையை அதிகரிக்க உதவும். தசைகளின் வலிமையாக்க நினைப்பவர்களுக்கு இது சிறந்த ஒன்று. அதே மாதிரி பாதாம் பிசினை நிறைய குளிர்பானங்களில் சுவைக்காக பயன்படுத்துகிறார்கள். இதை கொண்டு ஜெல்லி தயாரிப்பது, மில்க் ஷேக், ஆரோக்கியமான பானங்கள், லட்டுகள் நம்ம ஊர் கடைகளில் தயாரிக்கப்படுகிறது. சர்பத், ஜிகிர்தண்டா போன்ற பானங்களில் இந்த பாதாம் பிசின் சேர்க்கப்படுகிறது. அதே மாதிரி இது பெண்களுக்கு ஏற்படுகிற மாதவிடாய் பிரச்சனைகள் மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. பிசின் என்பது கிரேக்கர்கள் மற்றும் ரோமானியர்கள் காலத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை பிசின் என்பது கருவேல மரத்தின் பட்டையிலிருந்து கிடைத்த ஒன்றாக கருதுகின்றனர். இப்படி பிசின் குறித்து ஏராளமாக வரலாறு இருந்தாலும் பாதாம் பிசினின் நன்மைகள் ஏராளம். எனவே பாதாம் பிசின் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் செய்கிறதுன்னு பார்ப்போம். பிரசவத்துக்கு பிறகு பாதாம் பிசின் சேர்க்கப்பட்ட லட்டை பெண்களுக்கு கொடுக்கும் சடங்கு உள்ளது. ஆயுர்வேத முறைப்படி இந்த முறை செய்யப்படுகிறது. இந்த பாதாம் பிசினில் பெண்களின் உடலில் ஊட்டச்சத்துக்களை பிரசவத்திற்கு பிறகு திரும்ப பெற உதவுகிறது. அதே மாதிரி மாதவிடாய் சுழற்சி பழைய நிலைக்கு வரவும் உதவுகிறது. எனவே லட்டு போன்ற இனிப்புகளில் இந்த பாதாம் பிசினை சேர்த்து பயன்படுத்துவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்லது. உடலுக்கு குளிர்ச்சியை தரும் இந்த பாதாம் பிசின் இயற்கையாக குளு குளு குளுமையை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். உடல் எடை வெப்பத்தை குறைக்கக்கூடியது. சிலருக்கு எல்லா காலங்களிலும் உடம்பானது சூடாக இருக்கும். உடம்பு சூட்டில் காரணமாக அவர்களுக்கு வயிற்றில் வலி, நீர்க்கடுப்பு போன்றவை சந்திக்க நேரிடும். எனவே அதிகப்படியான உடம்பு சூட்டை தணித்து குளிர்ச்சியை கொடுக்க பாதாம் பிசின் உதவுகிறது. வயிற்றில் ஏற்படும் அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை போக்கவும் இந்த பாதாம் பிசின் உதவுகிறது. மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் மற்றும் உணவு நிறுவனங்கள் இந்த பாதாம் பிசினை கிரீமாக்கி பயன்படுத்தி வருகின்றனர். அதில் திரவ வடிவில் இந்த பிசினை தயாரிக்கின்றன. இது நமக்கு லட்டு, ஐஸ்கிரீம் போன்ற இனிப்புகள் மற்றும் குளிர்பானங்கள் சுவைக்காக பயன்படுத்தப்படுகின்றன. இதன் பசை போன்ற ஒட்டுத்தன்மை காரணமாக ஐஸ்கிரீம் மற்றும் ஜெல்லிகளில் பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது. இது குழந்தைகளுக்கு நல்ல ஊட்டச்சத்துக்களையும் வழங்குகிறது. இந்த பாதாம் பிசினை பால் மற்றும் சர்க்கரையுடன் சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவி செய்கிறது. மேலும் மனச்சோர்வு, பதட்டம், பலவீனம் போன்ற மனநிலைகளையும் குறைக்க இது உதவும். பாதாம் பிசினை உட்கொண்டு வந்தால் இதில் உள்ள அதிகப்படியான புரதச்சத்து உங்கள் தசையை வலிமைப்படுத்துகிறது. எலும்புகள், தசைகள், தசைநார்கள் மற்றும் மூட்டுகளை வலுப்படுத்த உதவுகிறது. அதே மாதிரி பாதாம் பிசினை பரிந்துரைக்கப்பட்ட அளவில் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். பாதாம் பிசினில் அதிகப்படியான ஜிங்க் உள்ளது. இது ஆண்களின் டெஸ்டோஸ்டிரோன் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது ஆண்களுக்கு ஏற்படும் மலட்டுத்தன்மையை போக்குகிறது. விந்தணுக்கள் குறைபாட்டை போக்குகிறது. பாதாம் பிசினை அதிக அளவு உட்கொண்டு வந்தால் இரைப்பை பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. அதனால் அளவாக சாப்பிட வேண்டும் என்று குறிப்பு கொடுக்குறாங்க. எந்த புரதத்தையும் நம்ம அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்கிறது தான் குறிப்பு.